பொய் செய்திகளை ஏடுகள் வெளியிடலாம், எட்டுக்காலம் போடலாம், அதை போல யூடியூப்லே செய்திகளை பரப்பலாம். <laughs> என் மகன் மந்திரியாவதற்காக மத்தியிலே பிரதமரை பார்த்தானாம். அட முட்டாள்களே, அவன் ரஷ்ய நாட்டிலே அடைபட்டு கிடக்கின்ற ஒரு தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரி மாணவனை உக்ரைன் போர்க்களத்துக்கு அனுப்ப போகிறார்கள், போனால் அவன் சாவது உறுதி, காப்பாற்ற மாட்டீர்களா என்று ஒவ்வொரு தலைவர் வீட்டிற்கும் சென்று அந்த தாய் தந்தை கதறி அழ, துரை வைகோ அறிந்த மாத்திரத்திலேயே வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து அவனை திரும்ப கொண்டு வர வேண்டும் தமிழ்நாட்டுக்கு, வெளிவிவகார செயலாளரை சந்தித்து அவனை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் தாயகத்துக்கு என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு வெள்ளிக்கிழமை மாலையில் பிரதமர் அலுவலகத்துக்கு வேண்டுகோள் அனுப்பி நான் பிரதமரை சந்திக்க விரும்புகிறேன் என்று சொல்ல, திங்கட்கிழமை என்று பிற்பகலிலே நேரம் ஒதுக்கி தந்தார் நரேந்திர மோடி பிரதமர். அவரிடம் போய் சொன்னான், இந்த கிஷோர் சரவணன் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ரஷ்யாவிலே இப்படி சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரையும் விடுவித்துக் கொண்டு வர வேண்டும். இதைத்தான் அவன் கடமையாக செய்ய, மனிதாபிமானத்தோடு கடமையாக செய்து கொண்டிருக்கிறான். அதற்குள்ளாக மதிமுக கூட்டணி மாறும், எழுதிய விரல்கள் அழுகி போகும், கண்டிப்பாக சொல்வேன். அவன் மனிதாபிமானத்தோடு போய் பார்த்தால் மதிமுக கூட்டணி மாறுகிறதா?